கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவோட திருப்பெயரில் உங்க எல்லாருக்கும் ஸ்தோத்திரங்களை கூறிக்கொள்கிறேன். இந்த நாளில் மறுபடியும் நாம் இந்த தியானத்தின் வழியாக ஒருவர் இருவர் சந்திக்க கொடுத்த தேவனுடைய பெரிதான கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் சுகமாக இருக்கிறீங்க, வசன பிரியர்களாக மாறிட்டு இருக்கிறீங்க, வசனத்தை அதிகமாக வாசிக்கிறீங்க. இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னும் நீங்கள் வசனங்களை தேடணும். அதுவும் குறிப்பாக புதிய ஏற்பாட்டுக்குள்ளே நீங்கள் நுழையணும், ஆழங்களுக்குள்ளே போய் முத்தெடுக்கணும், ஆவியானவருடைய ஒத்தாசையை நாம் நாடணும்னு தேவன் விரும்புகிறார். யோவான் நாலாம் அதிகாரத்தில் இருந்து கடந்த சில நாட்களாக தொடர்ந்து தியானிச்சுட்டே இருக்கிறோம். இன்னைக்கு யோவான் நாலாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சாம் வசனம், ஆண்டவர் இயேசு சீடர்கிட்ட பேசுகிறாரு. அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் ஆகும் அப்படின்னு நீங்கள் சொல்றது இல்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் அந்த சமாரிய கிராமத்தில் இருக்கும்போது அங்கே பயிர்கள் விளைஞ்சிட்டு இருக்குது. அதெல்லாம் அறுவடைக்கு வர்றதுக்கு இன்னும் நாலு மாதம் ஆகும். நாலு மாதம் கழித்து தான் அறுவடை பண்ண முடியும். அப்போ நீங்கள் எல்லாரும் இந்த பயிர்களை பார்த்து இன்னும் நாலு மாதம் ஆகும்னு சொல்கிறீங்கல்ல, ஆனால் வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? இப்பயே அறுவடை ரெடி ஆயிடுச்சுப்பா அப்படிங்கிறாரு. எதை சொல்றாரு? அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாகிற அந்த சூழ்நிலைய அவர் ஆவியில உணர்ந்து அந்த பெண்ணு போய் செயல்படுகிற விதத்தை ஆவியில கண்டு சீடர்கிட்ட சொல்றாரு, அந்த ஆத்துமாக்கள் எல்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமா இருக்கிறாங்கப்பா. உங்க கண்களை இங்க நம்மளை சுத்தி இருக்கிற பயிருக்கு மேல கொஞ்சம் உயரமா எடுத்து தூரத்துல அங்க வர்றாங்க பாரு ஜனங்க, கிராமமா, அவங்கள பாரு, அவங்கெல்லாம் அறுவடைக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். எந்த அளவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உள்ள ஒரு ஆத்மா பாரம் பற்றி எரிந்திருக்கிறது பாருங்க. நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு ஆத்ம பாரம் இருக்குதா? அதை நாம ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட ஆத்ம பாரத்தின் அடிப்படையில தான் செயல்பட்டார். அதுக்கு பின்னால சீடர்கிட்ட சொல்றாரு, விதைக்கிறவனும் அறுக்கிறவனுமாக இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்து கொள்ளுகிறான். பூமியில விதைக்கிறவனுக்கும் அறுக்கிறவனுக்கும் என்ன வருதுங்க? கூலி கிடைக்கும் போது அவங்க சந்தோஷப்படுறாங்க. அதை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்து கொள்றான். அப்படின்னா இப்போ நாம செய்யற இந்த அறுவடை பூமிக்குரியதா இருக்கும். ஆனா மக்கள் இப்ப வர்றாங்களே ராஜ்யத்துக்குள்ள, அவங்கெல்லாம் சேர்க்கும்போது நித்திய ஜீவனுக்குரிய பலனை நீங்களும் நானும் சேர்த்து கொள்றோங்கிறத ஆண்டவர் அவங்களுக்கு உணர்த்துறார். இன்னும் சொல்லணும்னா, சீடர்களை பூமிக்குரிய பார்வையிலேயே இருக்காதீங்கப்பா, கொஞ்சம் உங்க கண்களை ஏறெடுத்து இந்த வாழ்க்கைக்கு பிறகு இருக்கிற முடிவில்லாத வாழ்க்கை அல்லது நித்திய ஜீவனை பத்தி யோசிங்க, அதுக்காக பலனை சேர்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, விதைக்கிறவன் ஒருவன் அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கு சொல் இதனால் விளங்கு விளங்குகிறது. நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள். பிரியமானவர்களே, இந்த சீடர்களுக்காக வச்சிருக்கிற ஒரு பெரிய ஆத்தும அறுவடையை ஆண்டவர் இங்கே தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். நமக்கும் அப்படிப்பட்ட அறுவடையை கொடுக்க ஆசீர்வதிக்க தேவன் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு பெரும் அறுவடையை சுதந்தரிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.